இது அயனி சக்கன்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. நான் பார்த்ததே இல்லை. இது ஜாக் ஃப்ரூட் மாதிரியே சின்னதாக இருக்கும், பலாப்பழ வகையில் சின்னது. இது இப்போ உடனே சாப்பிட்ருங்க, நாளைக்கு வச்சா கெட்டுரும் அப்படின்னு கடைக்காரங்க சொன்னாங்க. இப்போ பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் அது சாப்பிட்டதே கிடையாது, பார்த்ததும் கிடையாது. நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். இது ஃபஸ்ட் டைம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தொட்டுடனே வந்துருச்சு. ஆஹா, கார்ன் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே ஒரு குட்டி சீடு. கடைக்காரங்க சொன்னாங்க, இதில் இருக்கிற அந்த சீடு வந்துட்டு வறுத்து நம்ம சாப்பிடலாமா, நிலக்கடலை மாதிரி இருக்குன்னு சொன்னார். டேஸ்ட் எப்படி இருக்குது பார்க்கலாம். ம் கொஞ்சம் மாம்பழம் மாதிரி இருக்குது, கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியலை. இது சாப்பிட்ருந்தவங்க எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒருவேளை நான் ரொம்ப பழுத்தது வாங்கிட்டேனா என்னன்னு தெரியலை. சீடு நிலக்கடலை மாதிரியே தான் இருக்குது. இது மாம்பழம் டேஸ்ட்டில் இருக்குது, பலாப்பழம் மாதிரியே இல்லை, மாம்பழம் டேஸ்ட்டில் இருக்குது, கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. இது நீங்கள் இருக்கிற ஊரில் இது கிடைக்குமா? நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மெதுவாக அதெல்லாம் எடுக்கிறேன். Thanks for வாட்சிங். பை.